பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். வாங்க, இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன மீன்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கோன்னு பார்ப்போம். நம்ம குமரி மாவட்டத்தில் பயங்கர காற்று காரணமாக வள்ளங்கள் குறைவாக தான் போயிருக்கு. இருந்த போதிலும் நான் அவ்வளோ தூரம் குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் உங்கள் வீட்டுக்கே கட் பண்ணி க்ளீன் பண்ணி டெலிவரி பண்ணணும்னா நம்ம பீச் ஃபிஷ் கார்னர் 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 35 கிலோ சைஸ் பெரிய தூண்டில் வெள்ளச்சூறாங்க. அந்த மீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய மீனுன்னு. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா வெள்ளை வாவல் கிலோவுக்கு இன்றைக்கி 10 to 12 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வெள்ளை வாவல். அதுக்கப்புறம் பால் சுறா, ஒரே ஒரு பால் சுறா எடுத்திருக்கோம். அதுவும் சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. பயங்கர டிமாண்ட். அதனால் நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லி வச்சுருந்தா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பால் சுறா எடுத்து தருவோம். அதுக்கப்புறமா நெய்மீன் சூறை, சூறை வகைகளில் கருப்பு சூறை, நெய்மீன் சூறைன்னு ரெண்டு வகை உண்டு. இது வந்து நெய்மீன் சூறை மீன் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறமா சாவாழை, ரொம்ப நாளைக்கு அப்புறமா சுண்ணாம்பு வாழை எடுத்திருக்கோம். இந்த சுண்ணாம்பு வாழை பார்த்துக்கிட்டிங்கன்னா 350 கிராம்லேருந்து 650 கிராம் சைஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறமா வெலை மீன்லேயே இன்றைக்கி ரெண்டு டைப் ஆஃப் வெலை மீன் போட்டிருக்கோம். ஒன்று வந்து 350 கிராம் டு 700 கிராம் சைஸ் வரைக்கும் இருக்குது. இன்னொரு வெரைட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு 4 இருக்குது. பார்த்தீங்களா மீன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இந்த மீன்லாம் ஒரே மீன் 750 கிராம் சைஸில் இருக்குதுங்க. நம்ம வெயிட் வந்து நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக சைஸ் நம்ம கஸ்டமருக்கு தெரிவிப்போம். அதுக்கப்புறம் மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறையிலேயே முழு மீன் 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸில் உள்ள மீன். அதுக்கப்புறமா கருப்பு சூறை, கருப்பு சூறை பார்த்துக்கிட்டிங்கன்னா தூண்டில் சூறை, நல்லா ரத்தம் உள்ள சூறை. இந்த இதுக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க பாருங்க. நான் வாலை பிடிச்சி தூக்குனாலும் எவ்வளோ தூரம் டெம்பராக இருக்குன்னு பார்த்தீங்களாங்க சூறை. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருப்பு சூறை. அதுக்கப்புறமா பெரிய சைஸு கனவா எடுத்திருக்கோம். ஒரு கனவா 1 கிலோ சைஸு. அப்புறம் ஃப்ளவர் இறால் இன்றைக்கி ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோங்க. ஒரு டைப் ஃப்ளவர் இறால் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு 25 இருக்கும். இன்னொரு டைப் வந்து கிலோவுக்கு 15 தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ளவர் இறால். நம்ம எடுக்கிறது எப்போவுமே கடல் இறால் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்புறமா கனவா, நல்லா ஊசி கனவா கிலோவுக்கு 10-12 தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவா. அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா சாலை எடுத்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை. நம்ம எப்போவுமே கஸ்டமருக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கோணத்தளி பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி பயிறு மாதிரி இருக்குது பாருங்கங்க. கோணத்தளி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா கருநெத்தலி, கருநெத்தலி நல்லா பெரிய சைஸு கருநெத்தலி வந்திருக்கு. அப்புறமா பொட்டு நண்டு, நண்டில் இன்னைக்கு 3 வகையான நண்டு கொடுத்துருக்கோம். பொட்டு நண்டு, ரெட் நண்டு, ப்ளூ நண்டு. அதனுடைய சைஸ், அதனுடைய ரேட் எல்லாமே தனித்தனியாக நம்ம கொடுத்துருக்கோம். இதே மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வேணும்னா நம்ம பீச் ஃபிஷ் கார்னரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you.